ஆந்திர பிரதேச மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள புங்கனூரை சேர்ந்த ஹரி மற்றும் விஜேதாவின் மகள் சாத்விகா நாகஸ்ரீ. இந்த சிறுமிக்கு பதினோரு வயதாகுது. இவர் பாத்தீங்கன்னா அங்குள்ள ஒரு தனியார் பள்ளியில ஆறாம் வகுப்பு படிச்சு வந்திருக்காங்க. இந்த நிலையில வகுப்பறையில் தவறாக நடந்து கொண்டதற்கு தண்டனையாக இந்திய ஆசிரியர் ஒருவர் பள்ளி பையால் அவரது தலையில் அவரது தலையிலும் அடிச்சிருக்காங்க. அதே பள்ளியில் பணிபுரியும் மாணவியின் தாயார் விஜேதா ஆசிரியரின் செயல் வழக்கமான தண்டனை தான் என நினைச்சு இந்த சம்பவத்தை பெரிதாக அவங்க எடுத்துக்கொள்ளவில்லை. இருப்பினும் பாத்தீங்கன்னா நிலைமை மோசமடைந்து மாணவி நாகஸ்ரீக்கு தொடர்ந்து தலைவலி ஏற்பட தொடங்கியிருக்கு. இதன் காரணமாக பாத்தீங்கன்னா அந்த சிறுமியால மூன்று நாட்கள் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை. சிறுமியின் உடல்நிலை குறித்து கவலைப்பட்ட அவரது பெற்றோர்கள் புங்கனூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அங்கு விரிவான மருத்துவ பரிசோதனையும் செய்யப்பட்டிருக்காங்க. இந்திய ஆசிரியர் அடிச்ச அடியால பாத்தீங்கன்னா மாணவியின் மண்டை ஓட்டுல எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்குன்னு தெரிய வந்திருக்கு. அவரது காயங்களின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு மருத்துவர்கள் உடனடியாக சிகிச்சையும் தொடங்கியிருக்காங்க. மண்டை ஓடு எலும்பு முறிவு உறுதி செய்யப்பட்ட பிறகு நாகஸ்ரீயின் தாயார் மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்கள் திங்கட்கிழமை மாலை பள்ளி நிர்வாகத்திற்கு எதிராக காவல்துறையில் அதிகாரப்பூர்வமாக புகாரும் அளிச்சிருக்காங்க. இதன் விளைவாக பாத்தீங்கன்னா வழக்கு பதிவு செய்யப்பட்டு முறையான விசாரணையும் காவல்துறையினர் தொடங்கியிருக்காங்க. இந்த சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.